Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நடிகர் ரஞ்சித் நடித்து சோகம் இழையோடும் ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் படமாக இறுதி முயற்சி படத்தை தந்திருக்கிறார் டைரக்டர் ஜனா. வைரம் சினிமாஸ் வெங்கடேசன் பழனிசாமி தயாரித்திருக்கும் படம் இது. ரஞ்சித் அவரது குடும்பமும் படும் அவஸ்தைகளை வேதனையுடன் பார்க்க நேரிட்டாலும் இந்த காலத்தில் இப்படியா என்று கேட்காமல் இருக்க முடியவில்லை. ரஞ்சித்துடன் அவருடைய மனைவி கேரக்டரில் ரொம்பவும் அம்சமான பாந்தமான அழகான மேகாலி மீனாட்சி சிறப்பான நடிப்பால் நம்மை கவர்கிறார். ஜவுளிக்கடை வைத்திருப்பவராக ரிச்சான ஒரு பர்சனாக ரஞ்சித் நடித்திருக்கிறார். தனது மகன் ட்ரீ மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்காகவும் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டிற்காகவும் தாதா ராஜப்பா விட்டல் ராவிடம் எண்பது லட்சம் ரூபாய் கடன் வாங்குகிறார். தொழிலில் ஏற்பட்ட நஷ்டம் காரணமாக கடனை திருப்பி தர முடியவில்லை. இருந்தாலும் அசலுடன் வட்டியாக பல மடங்கு கொடுத்து இருந்தாலும் மேலும் ஒரு கோடி தரணும் என்கிறான் வில்லன். அவன் யாருக்கு கடன் கொடுத்தாலும் அந்த வீட்டில் அழகான பெண்கள் இருக்கிறார்களா என்பது பார்த்துதான் கொடுப்பான். குறிப்பிட்ட நேரத்தில் பணம் ரிட்டர்ன் பண்ணாதவர்கள் வீட்டில் அவனும் அவன் தம்பியும் புகுந்து பெண்களையும் சிறுமிகளையும் சீரழித்து விடுவதை வழக்கமாக வைத்துள்ளனர். ரஞ்சித் ரவிச்சந்திரனின் மனைவி மகளுக்கும் அதே நிலைமை. மேகாலி குளிப்பதை வீடியோ எடுத்து ரஞ்சித்துக்கு அனுப்புகிறான். அதே வேளையில் ஊருக்குள் பல கொலைகள் செய்யும் சைக்கோ கொலைகாரன் போலீசாரின் தேடுதலுக்கு இடையே ரஞ்சித் வீட்டில் புகுந்திருக்கிறான். தன்னால் கடன்காரர்களுக்கு பணத்தை திருப்பி தர முடியாததால் குடும்பத்துடன் தற்கொலை செய்ய பலமுறை நினைத்து அதற்கான வேலையை செய்கிறான் ரஞ்சித். இந்த நிலையில் ரஞ்சித்தின் இறுதி முயற்சி என்ன ஆகிறது என்பது மீதி கதை. கடன் வாங்கியவர் நிலைமை, அதை தவறாக பயன்படுத்தி கொள்ள நினைப்பவர்கள் பற்றி கொஞ்சம் மிரட்சியாகவும் கொஞ்சம் செயற்கையாகவும் கலந்து கொடுத்திருக்கிறார் இந்த ஸ்கிரிப்டை இயக்குனர். வீட்டு வாசலிலும் வீட்டுக்குள்ளும் வில்லன் ஆட்கள் நடந்து கொள்வது கொஞ்சம் அத்துமீறிய விஷயம். போலீஸ் என்ற ஒன்றே இல்லையா என்று கேட்க தோன்றுகிறது. என்னதான் அது வாடகை வீடு என்று ஒற்றை ஃபோன் வாய்ஸில் சொன்னாலும் இப்படி கடன்பட்டு தவிப்பவனுக்கு எதற்கு இம்மாம் பெரிய வீடு என்று கேட்க தோணுது. ரஞ்சித்தின் மாமனார் இறந்து போவது கூட போகிற போக்கில் அலட்சியமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்குண்டான சீரியஸ்னஸை அலட்சியமாக டீல் செய்திருக்கிறார் இயக்குனர். ரஞ்சித் மேகாலி சிறப்பாக நடித்திருக்கிறார்கள் என்பதை தவிர படத்தில் ஏகப்பட்ட குறை. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.